நம்ம இன்னைக்கு ஏறிட்டு இருக்கிற மலையில ஒரு முக்கியமான முனிவரோட சிலை இருக்குங்க. இவரு வந்து தெய்வங்களுக்குள்ளார வித்தியாசமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னவரு. அஹ் பதினெட்டு புராணங்களை வந்து எழுதினவருங்க. அதே மாதிரி அஞ்சாவது வேதமா கருதப்படுற மகாபாரதத்தையும் இவர் தான் எழுதியிருக்காருங்க. பகவத்கீதையும் இவர் தான் எழுதியிருக்காரு. வேதத்துக்கே வியாசம் எழுதுனங்காட்டி வேத வியாசர் அப்படின்னு சொல்லப்படுற அஹ், வியாசரோட சிலையை தான் வந்து நம்ம பார்க்க போறோங்க. அவருக்கான சிலை தான் வந்து இந்த வேதகிரி மலை மேல இருக்குங்க. இந்த வேதகிரி மலையில வேதகிரீஸ்வரர், அஹ், வேதவல்லி இப்படின்னு வேத விநாயகர் அப்படின்னு வேதத்துக்கு சம்பந்தப்பட்ட நிறைய ஆஹ் கோயில்களும் சாமிகளும் இருக்கு. இங்க வந்து பெருமாள் கோயிலும் இருக்குங்க. ஆஹ் ஸ்ரீரங்கத்துல இருக்கிற மாதிரியே ரங்கநாதர் சுவாமி கூட ஆஹ் இருக்காரு. அவர் கூடவே வந்து வியாசரும் இருக்காரு. வாங்க இந்த மலையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த மலை வந்து பஞ்சகிரின்னு சொல்லப்படுறதுல முதன்மையான மலைங்க. பவானியில அஞ்சு மலைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுல இது முதன்மையான மலை. Wandering Villager's Official இருந்து பிரகாஷ் பேசுறேங்க.
ஸோ நம்ம இன்னைக்கு பவானியில் வேதகிரி மலையில தாங்க இருக்கோம். இந்த கோயிலில் சிவனும் பெருமாளும் இருக்காங்க. நம்ம கிட்ட மாலையை கொண்டு போய் கொடுக்க சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. நல்ல ஒரு வேலை தான். வாங்க இந்த கோயில் எப்படி இருக்கு என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் பார்ப்போம்.
இந்த வேதகிரி மலை அப்படிங்கிறது வந்து ஊராட்சிக்கோட்டை அப்படிங்கிற ஒரு கிராமத்தை ஒட்டி தாங்க இருக்கு. ஆஹ் நல்ல ஓரளவுக்கு செங்குத்தான மலைன்னு சொல்லாங்க. ஆஹ் இது வந்து பவானியிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. அதே சமயம் ஈரோட்ல இருந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் கிட்ட இருக்கு. அதுவே கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பார்த்தா ஒரு நூத்தி பத்துல இருந்து நூத்தி இருபது கிலோமீட்டர் வந்து நம்ம ஆஹ் வர்ற பாதையை பொறுத்து வருங்க. இந்த கோயிலை சுத்தியுமே வந்து கிரிவலம் ஆடுற மாதிரி தான் வந்து இந்த பாதையை வந்து அமைச்சிருக்குங்க. ஆஹ் நம்ம இப்ப கோயில் போற அந்த ரோட்ல தான் இருக்கோம். கோயிலுக்கு முன்னாடி வந்தாச்சுங்க. எடுத்தோடனே ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்குங்க. ஒரு சின்ன சன்னதி மாதிரின்னு கூட சொல்லலாம். ஆஹ் நடுவுல வந்து பாத்தீங்கன்னா நந்தியோட சிலை இருக்கு. அதுக்கப்புறமா லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விநாயகர் இருக்குங்க. எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குங்க. எல்லா சாமிகளையும் நம்ம கும்பிட்டு நம்ம மலை ஏற ஆரம்பிச்சோங்க. இந்த மாதிரிதான் வந்து கிட்டத்தட்ட பாதை இருக்குங்க. ஆரம்பத்துல மட்டும் கொஞ்சம் தூரம் தள்ளி தள்ளி அஹ் சில சில படிக்கட்டுகளா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பூரா கல்ல தான் வந்து நல்லா அடுக்கி வச்சிருக்காங்க. ஆனா அது வெளியில வராத மாதிரி இருக்கும். மழை வந்தா கூட அது அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சைடு அப்படியே செவுத்த கட்டி வச்சிருக்காங்க. நம்ம கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு வாட்டி செவுத்துல ஏறி கீழே நடக்கலாம். ஆனா என்னன்னா அந்த மின் விளக்கு கம்பம் வச்சிருக்காங்க. அதனால நம்ம இறங்கி இறங்கி நடக்கணும். பட் உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி நடந்துக்கலாம். நான் கோயம்புத்தூர்ல இருந்து இந்த மலைக்கு வந்தங்காட்டி அது அந்த டிராவல் டைம்லயே எனக்கு கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு. இந்த மலை ஏறும்போது எட்டு மணி மாதிரி ஆயிடுச்சுங்க. எட்டு மணிங்கும் போது கிட்டத்தட்ட நம்ம இந்த மலை ஏறி இறங்கி இருக்கணும். பட் பரவாயில்ல, நம்ம ஏற ஆரம்பிச்சிட்டோம். என்ன இதுல இஷ்யூனா பவானி சைடு ஈரோடு சைடு பாத்தீங்கன்னா வெயில் வந்து ஒரு ஒன்பது மணிக்கு போது நல்லாவே வர ஆரம்பிச்சிடும். அதனாலதான் வந்து சீக்கிரமே ஏறி சீக்கிரம் இறங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பட் பரவாயில்ல, வாங்க, அங்கங்க மரங்கள் இருக்கும்னு நம்புறேன். ஆஹ் வாங்க நம்ம தொடர்ந்து அப்படியே மேல போவோம். இந்த வேதகிரி மலைக்கு வந்து ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு புராண கதை வந்து இருக்குதுங்க. அதாவது இந்த வேதகிரி மலையை வந்து சுத்தி வந்ததுக்கு அப்புறமா வேதகிரீஸ்வரர் வணங்கினதுக்கு அப்புறம் ஆஹ் தேவேந்திரனுக்கு வந்து பிரம்ம தோஷம் நீங்கினதா வந்து அந்த கதையில சொல்றாங்க. ஆஹ் இந்த மலைக்கோயில் இருக்கிற இடத்த வந்து ஒரு காலத்துல சங்கரலிங்கம் அப்படிங்கிறவர் ஆட்சி பண்ணியிருக்காரு. அவரு வந்து ஸ்ரீரங்கநாதரிடம் வந்து ரொம்பவே பக்தி உள்ளவர். அவரை வந்து தரிசிக்கிறதுக்கு வருஷத்துக்கு ரெண்டு தடவை குடும்பத்தோட ஸ்ரீரங்கம் போயிட்டு வருவாராமா. ஒரு தடவை அவருக்கு என்ன, அவரோட பொண்ணுக்கு என்னாச்சுன்னா வயிற்று வலி வந்தது. அதுக்கு மருந்தே கிடைக்காம அவர் ரொம்பவே துன்பப்படுறாரு. மகளோட வயிற்று வலி வந்து தீராது அப்படி அவருக்கு ரொம்ப பிரச்சனை ஆயிட்டே இருக்குது. அப்புறம் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா அவரோட அதிகாலையில வந்து அவருக்கு கனவு வந்து வருதுங்க. அந்த கனவுல வந்து ஆஹ் வேதகிரி மலையில உச்சியில அரங்கநாதர் வந்து காட்சி அளிக்கிற மாதிரியும் நீரூற்று இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தெரியுது. அங்க வந்து கோட்டையும் இருக்குது.
எல்லாமே பார்த்தா ரோட்டில் தாங்க.
தொடர்ந்து ஒன்பது நாள் வந்து அந்த ஆஹ் உச்சியில இருக்கிற நீரூற்றுல இருக்கிற தண்ணியை வந்து குடிச்சா நோய் எல்லாம் குணமாகும், வயிற்று வலியும் சரியாகும் அப்படிங்கிறாங்க.
அதாவது ரோட்டில் நம்ம வண்டியில் போகும்போது you turn இருக்கும். இந்த மலையில் நடக்கிறதுக்கே ஒரு you turn மாதிரி தான் இருக்குங்க.
ஆஹ் நீ இனிமே வந்து ஸ்ரீரங்கம் வர வேண்டாம், அந்த இடத்துலயே கோயில் கட்டி வழிபடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
பாதை பாருங்க, படிக்கட்டுகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான்.
அதுக்கப்புறம் வந்து அரசன் அப்படியே பண்றாரு. மகளோட வயிற்று வலி வந்து இருந்த இடம் தெரியாம போயிருது.
கல் பாதை தான்.
ஆஹ் அப்புறம் என்ன ஆகுதுன்னா சங்கரலிங்கம் வந்து அந்த அதிசய ஆஹ் ஊற்று மூலம் சுரக்கிற தண்ணீரை எடுத்து ஆஹ் பயன்படுற மாதிரி எல்லாத்துக்கும் பண்றாரு.
மண்ணை அரைக்காம இருக்கிறதுக்கு இது நல்ல ஒரு ஐடியா.
இந்த நீரூற்று வந்து இன்னைக்குமே மலை உச்சியில இருக்குதுங்க. ஆஹ் இந்த நீரூற்றை வந்து பக்தர்கள் வந்து நந்திபாலி அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இந்த நீரூற்றுல வந்து சூரிய ஒளி படுறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரொம்பவே சில்லுன்னு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நல்ல சுவாரஸ்யமா இருந்ததுங்களா அந்த புராண கதை. நம்ம இப்போ கிட்டத்தட்ட பாதி தூரத்துக்கும் மேலேயே வந்தாச்சுங்க. இப்போ இப்ப நம்ம இருக்கிற இடம் வந்து சுயம்பு ஈஸ்வரர் கோயிலுங்க. ஆமாங்க, இந்த கோயிலுமே வந்து எப்படி உருவாச்சுன்னு பார்த்தா, நம்ம இப்ப நடந்து வந்த பாதை வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி கிடையாதுங்க. ஒரு மாதிரி கல்லு மண்ணுன்னு இடிஞ்சு போய் கிடந்துக்குது. அதுக்கப்புறம் பாதையெல்லாம் சரி பண்ணிட்டு வரும்போது இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பாறை இருந்திருக்குங்க. அதை தோண்டும் போது பார்த்தா அது சிவன் வடிவில் இருந்திருக்கு, அதாவது சிவலிங்கம் வடிவில் இருந்திருக்கு. உடனே எல்லாரும் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இங்க இருக்கிறவங்க இதை கிழக்கு பார்த்த மாதிரி வச்சு ஒரு கோயில் எழுப்பிட்டாங்க. அந்த மாதிரி உருவானதான் வந்து இந்த சுயம்பு ஈஸ்வரர் கோயிலுங்க.
நான் ஒரு எட்டே காலுக்கு ஏற ஆரம்பிச்சேங்க. நல்லாவே வேர்க்குது. நடுவில் கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி ஒருத்தர், நீங்கள் இந்நேரம் இறங்க ஆரம்பிச்சிருந்துருக்கணும், வெயில் நல்லா சொல்லுன்னு அடிக்கும்னாரு. ஏன்னா ஈரோடில் இருக்கிற பவானியில் நல்லாவே வெயில் ஏறுங்க. நல்ல வேளை இப்போ வரைக்கும் இந்த நடக்கிற பாதையில் வந்து சூடு கிடையாது. காற்றும் ஓரளவுக்கு மேலே போக போக வருது. சரி வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கோயில் இன்னிமே ஓரளவுக்கு தூரம் வரும் போல இருக்குதுங்க. பாருங்க அங்கே இருக்குது கோயில்.
எனக்கு தெரிஞ்சு இந்த ரோடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி கல்பாதை தான் இருக்குது. சில இடங்கள்ல தான் அது கொஞ்சம் கொஞ்சம் படிகள் தான் இருக்குது. கிட்டத்தட்ட மஹிந்திரா ஜி ஜீப் தாரில் வந்தோம்னா நம்ம ஆஃப் ரோடு மாதிரியே போ கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது பாருங்க. அப்படியே பூரா ஷார்ப்பான ஹேர்பின் பென்ஸு. ஸோ ஜீப் இருந்தால் கண்டிப்பாக அதில் போயிடலான்னு நினைக்கிறேன்.
நம்ம மேல போக போக ஒண்ணு ரெண்டு பேரை வந்து கீழே இறங்கத்தான் செய்யறாங்க. ஆஹ் நம்ம கூட நம்ம மேலே ஏறும்போது அந்த டைம்ல யாருமே ஏறலைங்க. ஆஹ் நம்ம அப்படியே தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கோம். பாதை இப்படிதான் போகுது. அப்புறம் அங்கங்க கொஞ்சம் படிக்கிற பவானி ஆறை நீங்க மேல ஏற ஏற அட்டகாசமா தெரியுது. நீங்க அப்படியே அந்த பவானி ஆறை பார்த்துட்டே அப்படியே ஆஹ் தொடர்ந்து ஏறிட்டே இருக்கலாம். அங்கங்க சின்ன சின்னதா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல நிழல் இருக்கு. அட்டகாசமா இருக்கு இந்த பவானி ஆறு. இதுவே தண்ணி எல்லாம் நிறைய வரும்போது இன்னுமே சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, அவ்வளவு நல்லா இருக்கு. நம்ம அப்படியே தொடர்ந்து போறோம். கிட்டத்தட்ட கோயிலோட கடைசி பகுதிகள் கிட்ட வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். பட் இனிமே தூரமா தான் தெரியுது கோயில். சரி வாங்க, வேற வழி இல்லை, போய்த்தாகணும். இந்த கோவில் ஏறுறது, இந்த மலை கோவில் ஏறுறதுல ஒரு விஷயம் என்னன்னா, என்னதான் ஏறுறது கொஞ்சம் சிரமமா இருந்தாலுமே, ஆனா என்னன்னா அந்த பாட்டை கேட்டுட்டு கோவிந்தா பாட்டை கேட்டுட்டு ஏறும்போது நம்மளுக்கு கொஞ்சம் அது பெட்டரா தான் இருக்குது. கஷ்டங்கள் தெரியாத மாதிரி இருக்குன்னு கூட சொல்லலாம். நம்ம மலை ஏறும்போது அதுவும் இந்த மண்டையை பொளக்குற வெயில்ல பாருங்க, ஒருத்தர் பாவம் அந்த இடத்துல உட்கார்ந்து ஆஹ் வானத்தோடையோ கடவுளோடையோ என்னவோ பேசிட்டு இருக்காரு. யாரோ அவரை ஏமாத்திருக்காங்கன்னு தான் தோணுது. சரி வாங்க, தொடர்ந்து அப்படியே மேல போவோம். மேல போக போக உங்களுக்கு அருமையான வியூ கிடைக்குதுங்க. பாருங்க, அந்த உச்சம் போக போக உங்களுக்கு உண்மையாவே நல்ல அருமையா இருக்கு. அந்த பக்கம் ஏதோ ஒரு குளம் மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு, பாக்குறதுக்கே அருமையா இருக்கு. நம்ம மேல் பகுதிக்கு வந்தாச்சுங்க. இதுதான் கோயில், கோயில் மலை, அதாவது மலை கோயிலோட உச்சின்னு சொல்லலாம். நம்ம கொஞ்சம் அப்படியே முன்னாடி போயிட்டு இருக்குங்க. இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கும் மேலேயே வந்து பழமையானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம முன்னாடி போகும்போது ரெண்டு வழியா பிரியுங்க. ஆஹ் ஒண்ணு ரைட் சைட்ல போகும், இன்னொன்னு லெஃப்ட் சைட்ல போகும். அது கிட்டத்தட்ட ஒரு சுத்து சுத்தி வர மாதிரி தான் இருக்கும். இப்ப நம்ம லெஃப்ட் சைட்ல போகும்போது ஆஹ் எடுத்தோன்னுமே வந்து பெருமாள் கோயில் வரும். அப்புறம் அடுத்ததான் வந்து சிவன் கோயில் வரும். ஆஹ் இப்ப நம்ம வந்து முன் அப்படியே ஒரு சுத்து சுத்தி வந்து இப்ப முன்பகுதிக்கு வந்துட்டேங்க. முன்பகுதியில பாத்தீங்கன்னா வேத விநாயகருக்கான ஒரு சின்ன சன்னதி இருக்கு. நம்ம வேத விநாயகரை கும்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேல போகும்போது வேதகிரீஸ்வரர் கோயில போலாங்க. ஆஹ் அதாவது மேல பதினெட்டு படி இங்க வந்து அமைச்சிருக்காங்க. பதினெட்டு படி நம்ம ஏறி போகும்போது கிழக்க பார்த்த மாதிரி வேதகிரீஸ்வரர், கல்யாண சுப்பிரமணியர், வேதநாயகி இவங்களுக்கான தனித்தனியா வந்து சன்னதி இருக்குங்க. அதே மாதிரி நவகிரகங்களுக்கும் சாமிகள் இருக்கு. அப்புறம் பைரவர், அப்புறம் சண்டிகேஸ்வரர், இவங்களுக்குமே வந்து தனி சந்நிதிகள் இருக்குங்க. இவங்களெல்லாம் நம்ம சாமி கும்பிட்டு நம்ம அதுக்கப்புறமா வந்து பின்பகுதிக்கு போறோங்க. பின்பகுதியில கொஞ்சம் தாழ்வா இருக்கிற இடத்துலதான் வந்து பெருமாள் இருக்காருங்க. இங்க இருக்கிற பெருமாள் வந்து ரொம்பவே வித்தியாசமானவர், ரொம்ப சிறப்பு மிக்கவர்னு கூட சொல்லாங்க. நம்ம இப்போ பெருமாளோட கோவில் சந்நிதியில தாங்க இருக்கோம். ரொம்ப அழகா எல்லா விதமான அவதாரங்களையும் வந்து அங்க வண்ணம் தீட்டி வச்சிருக்காங்க. ரொம்ப நீட்டா இருக்குன்னு தான் சொல்லணும். பாருங்க, ஒவ்வொரு அந்த போட்டோவுமே வந்து அட்டகாசமா இருக்கு. அந்த ஒவ்வொரு அவதாரம் வந்து ஏதோ நேரா லைவா இருக்கிற மாதிரிதான் இருக்கு. நீங்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நல்லா இருக்கு, நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லணும். சரி வாங்க, இப்போ கோயிலுக்கு உள்ள போலாம். இங்க இருக்கிற பெருமாள் வந்து எப்படி இருக்காருன்னா, ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாளுங்க. அளவான சிலைகள் தான், ஆனா ரொம்பவே அற்புதமா இருக்காரு. நீங்களே பாருங்க, ரொம்ப அளவா அருமையா அலங்காரம் பண்ணி அட்டகாசமா இருக்காரு. நம்ம இவரை கும்பிட்டு நம்ம வெளியில வரும்போது ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாத மாதிரியே இருக்காரு. பக்கத்திலேயே வேத வியாசர் இருக்காரு. அவர் இங்கிருந்தா வேதம் எழுதுனா கூட ஒரு ஸ்டோரி இருக்குங்க. நம்ம இவங்களெல்லாம் ரொம்பவே திருப்திகரமா கும்பிட்டு ஆஹ் நம்ம அப்படியே வெளியில வந்துட்டோங்க. சனிக்கிழமைகள்ல தான் இந்த கோவில்ல கூட்டம் இருக்கு. மற்ற நாட்கள்ல வந்து கூட்டம் இருக்கிறது இல்லைங்க. ஆஹ் பட் எல்லா நாளும் போகலாம். இந்த மலைக்கு வந்து நிறைய பேர் வந்து ஆஹ் ஏதோ இந்த வாக்கிங் ஜாகிங் அந்த மாதிரி எல்லாம் வர்றாங்க இந்த மாதிரி சொல்றாங்க. ஆஹ் பட் இது வந்து ஒரு கோவில். ஸோ அதுக்கான யார் வந்துட்டு போனாலும் சரி, பட் அதுக்கான ஒரு அந்த மரியாதையும் அந்த ஆஹ் புண் அந்த அதுக்கான ப்ரொசீஜர்ஸும் நம்ம ஃபாலோ பண்றது கரெக்டுன்னு நான் நினைக்கிறேங்க. அநேகமா எல்லாரும் அப்படிதான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம திருப்திகரமா கும்பிட்டு நம்ம அப்படியே இறங்க ஆரம்பிச்சிட்டோங்க.
நம்ம நினச்ச மாதிரியே வெயில் மண்டையை பொளக்குதுங்க. வெயில் மண்டையை பொளக்குது. கீழே தரையில் கால் வைக்கவே முடியலைங்க, சூடாக இருக்குது. ஆஹா, பவானி ஆறு பக்கத்துலேயே இருக்குது. ஆனால் என்ன புண்ணியம், வெயில் தாங்க இங்கே. ஈரோடு சைடு தமிழ்நாட்டிலேயே வெயில் ஜாஸ்தியாக இருக்கிற இடம். பாருங்கள், ஆலமரமெல்லாம் இருக்குது. ஆனாலும் இந்த வறண்ட மலையில் பெருமாளை பார்க்கறதுக்கு வந்துட்டோம் நம்மளும். அப்பாடா, இந்த இடத்துல ஆலமரம் இருங்காட்டி கொஞ்சம் நிழலாக இருக்குது. இந்த மாதிரி சில நிழல்கள் தான் இருக்கும். வாங்க எப்படியும் இறங்கிடுவோம். என்ன பண்ணுறது, இறங்கி தானே ஆகணும். கல் பாதையாக இருக்குதுங்க இங்கே இந்த மலையில். அதனால் கல் நல்லாவே குத்துது, அதுவும் வெயில நல்லா உள்வாங்கி வச்சுக்குது. அதனால் நம்ம வேறு வழி இல்லாமல் சிமெண்ட்டு அது மேலே தான் நடக்கிறோம், சிமெண்ட்டு சோத்து மேலே தான். ஆனால் இதுவுமே சூ இந்த சிமெண்ட்டு பாதையில் நடக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலே தெரியுது உங்களுக்கு என்ன ரிஸ்க்குன்ட்டு. வெயில் அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் தவிர இந்த இடம் வந்து சூப்பராக இருக்குங்க. ஆனால் அட்டகாசமான ஒரு இடம். I think இது சாயந்தரம் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். காலையில் வந்தோம்னா எப்படியா இருந்தாலும் வெயிலில் மாட்டிக்குவோம். சாயந்தரம் வந்தீங்கன்னா செம வியூஸ் கிடைக்கும். அது அந்த பவானி ஆறோட அழகை பாருங்கள், அது பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டே இருக்குது. அது பாட்டுக்கு கடைசி தூரம் வரைக்கும், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் உங்களுக்கு தெரியும். ஒரு வழியாக இந்த வெயில் மலை காட்டு இறங்கி இறங்க போகிறோங்க. நல்ல வெயில். நீங்கள் இந்த பவானி சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க, இந்த மலையை ஏறுங்க. ஒரு மணி நேரம் ஏறுறதுக்காகும், இல்லை நீங்கள் நல்லாவே ஏறுவீங்கன்னா அதுக்கும் கம்மியாக தான் ஆகும். இறங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரம் அந்த ரேஞ்ச் தான் ஆகும். சாயந்தரம் வந்தால் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா சாயந்தரம் தான் வெயில் இல்லாமல் இருக்கும். வண்டிகளும் இங்கேயே நிறுத்திக்கலாம். பவானி சைடு ஈரோடு சைடு வந்தீங்கன்னா ஈவினிங் மாதிரி இந்த கோயிலுக்கு வர பிளான் பண்ணுங்கள். ஆனால் ஈவினிங் நாலு மணிக்கு பெருமாள் கோயிலுக்காது, அதையும் பார்த்துக்குங்க.
இந்த மலைக்கு வந்து சாமிகளை தரிசிச்சுட்டு வந்தா நம்மளோட விருப்பங்கள் நிறைவேறதா நம்புறாங்க. எதிர்த்த மாதிரி ஐயப்பன் கோயில், அப்புறம் வேற ஏதோ கோயில் இருக்கு, என்னால அங்க போக முடியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற வீடியோஸ் பாருங்க. நன்றி.